வணக்கம். காதல் அப்படிங்கிற வார்த்தை நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் மனிதன் மனது அடுத்த நிலைக்கு நகர்வதே இல்லை. நிரந்தரமான காதல் இங்கே யாருக்கும் அமைவதில்லை. அதில் ஒருதலை காதல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்பெஷல். அதுலேயும் ஒரு பெண்ணோட ஒருதலை காதல், அதாவது ஒரு தேவதையின் காதல். பள்ளி பருவத்தை முடியும் தருவாயில் ஒரு பெண் கடைசி எக்ஸாமுக்கு படிச்சிட்ருக்கா. அந்த நேரத்தில் தான் காதலன் தன் அருகே வரும்போது, ம் எப்படித்தான் என் காதலை சொல்ல போகிறனோ அப்படின்னு அந்த பொண்ணு புலம்பிகிட்ருக்கா. அவள் ஃப்ரெண்டு பக்கத்தில் வந்த உடனே படிக்கிற மாதிரி நடிக்கிறா. மச்சி, என்ன உன் ஆளை சைட் அடிக்கிற போல், அப்படியே என்னை பார்த்தோன்னே படிக்கிற மாதிரி நடிக்கிற, இன்னைக்காச்சும் லவ்வை சொல்லுவியா அப்படின்னு அவள் கேட்க, இன்றைக்கி கண்டிப்பாக நான் சொல்லிடுவேன்டி, இது என் அப்பத்தாய் மேலே சத்தியம் அப்படின்னு அவள் தோழி மேலே சத்தியம் பண்ணுறா. அந்த நேரத்தில் கரெக்டாக எக்ஸாம் பெல் அடிச்சிருச்சு. உடனே அவங்க ரெண்டு பேரும் கடைசி எக்ஸாம் எழுத போகிறாங்க. ஒரு வழியாக எக்ஸாம்லாம் நல்லா முடிஞ்சிட்டு வேகமாக அவள் தோழியோட எக்ஸாம் ஹாலுக்கு போகிறான். ஏ லூசு, எதுக்காண்டி இப்படி நாய் மாதிரி ஓடி வர நாயே அப்படின்னு அவள் ஃப்ரெண்டு சொல்ல, அவள் அந்த மூச்சு காற்றை வாங்கிட்டு, ஏ பண்ணி வா என் ஆளை பார்க்க போவோம் அப்படின்னு அவள் சொல்ல, ஏய் நாயே உன் ஆளை பார்க்கறதுக்கு நான் ஏண்டி வரணும் அப்படின்னு சொல்ல, ஏ வாடி அப்படின்னு அவ சொல்ல, அப்புறம் தலைவன் கேண்டீனில் முட்டை பப்ஸ் சாப்பிட்டுட்ருக்கான் ஃப்ரெண்ட்ஸோட. ஏய் என்னடி ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கான், சரி அவன் தனியாக இருக்கும்போது பேசு அப்படின்னு அவள் ஃப்ரெண்டை சொல்ல, தேன் கூட்டத்தில் தேனி கலைஞ்ச மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கலைஞ்சி போக, அவள் வந்து தேனி கூட்டத்தில் கல்லெறிஞ்ச மாதிரி அவள் தனியாக அவனை பார்த்து நடந்து வர, அப்புறம் அவன் ஃப்ரெண்டு சுரேஷ் மட்டும் அவன் பக்கத்தில் இருக்கான். அவளை பார்த்த உடனே, சுரேஷ் சொல்கிறான், சரவணா அங்கே பாரு கீர்த்தி வந்திருக்கா அப்படின்னு சுரேஷ் சொல்ல, கீர்த்தி ஃப்ரெண்டு பானு சுரேஷை டவுட்டு கேட்குற மாதிரி அவனை கூப்பிட்றான். உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு கீர்த்தி சொல்ல, சரவணாவும் ஆ எக்ஸாமில் எப்படி எழுதுனேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்காங்க. எக்ஸாம் பற்றி கொஞ்ச நேரமாக பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசிக்கிட்டே இருந்ததுக்கப்புறமா ப்ளே கிரவுண்டுக்கு வராங்க ரெண்டு பேரும். கரெக்டாக அந்த ப்ளே கிரவுண்ட் ஸ்டார்டிங்கில் ரெண்டு பேரும் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக நிற்கிறாங்க. அப்புறம் என்னை மறந்துடாதன்னு சொல்ல, ஆ உன்னை மறப்பனா வாய்ப்பே இல்லை, கிளாஸ்லேயே நீ தானே பெரிய ரவுடி அப்படின்னு கீர்த்தி சொல்ல, நானும் உன்னை மறக்க மாட்டேன்னு சரவணா சொல்ல, உன்கிட்ட ஒன்று சொல்லணும் சொன்ன உடனே கீர்த்தியோட குரலில் ஒரு சின்ன தடுமாற்றம். ஒரு அஞ்சு நிமிஷமாக அவள் வாய் தானால் உளர ஆரம்பிக்கி, எனக்கு உன்னை பிடிக்கும். ம் பிடிக்கும், இல்லை எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், I love you அப்படின்னு சொல்ல அவன் அவளை கன்னத்தை அரைஞ்சிட்டான். அவள் அழுதுகிட்டே அவள் ஃப்ரெண்டை பார்க்க போகிறான். கீர்த்தி அழுதுகிட்டே பானுவை பார்க்க போகிறான். பானு கீர்த்தியை பார்த்து சொல்கிறா, கீர்த்தி அழாத, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சமாதானப்படுத்தி பஸ் ஸ்டாப் வரைக்கும் போகிறாங்க. ஆனால் அவளுடைய அழுகை இன்னும் நிற்கவே இல்லை. அவள் அழுதுகிட்டே இருக்கா, ரொம்ப நேரமாக அழுதுகிட்டே இருக்கா. கீர்த்தியோட பஸ் ஸ்டாப்பு பானுவோட பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடியே வரும். கீர்த்தியோட பஸ் ஸ்டாப் கரெக்டாக வருது. கண்டக்டர் விசில் அடிக்காரு. கீர்த்தி பஸ்ஸை விட்டு இறங்குறா. அந்த நேரம் பானுவை பற்றி கீர்த்தி பாய் கூட சொல்லலை. அப்படியே நடந்து ரோடை கிராஸ் பண்ணுறா. அந்த நேரம் பஸ்ஸு ஸ்லோவாக மூவ் ஆகுது. அந்த நேரத்தில் ஒரு ஆம்னி வேன் கரெக்டாக கீர்த்தி மேலே மோதுது. ஆக்சிடெண்ட் ஆகுது. அந்த நேரத்தில் பானு கட கட கடன்னு பஸ்ஸு நிப்பாட்டுங்க பஸ்ஸு நிப்பாட்டுங்கன்னு சொல்லி அந்த நேரத்தில் பஸ்ஸு நின்று அதுக்கப்புறமா பஸ்ஸை விட்டு பானு இறங்கி கீர்த்தியை ஐசியூவில் சேர்த்துருக்காங்க. கீர்த்தியை ஐசியூவில் சேர்த்த உடனே அவங்க அப்பா அம்மாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த செய்தி சரவணுக்கு தெரிய வருது. சரவணா நம்மளால் தான் இப்படி ஆகிட்டுன்னு ரொம்ப சோகத்தில் அவளை பார்க்க வரான். ஐசி வார்டில் டாக்டர்லாம் அறக்க பறக்க ஓடிட்டுருக்காங்க. அவங்க அப்பா அம்மா கதறி அழுகுறாங்க. அப்புறம் அவள் ஃப்ரெண்டு பானு சரவணாவை கையை காமிச்சு, அப்பா இவங்கெல்லாம் கீர்த்தியோட ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்ல, அவங்க அப்பா, தம்பி பாருப்பா என் புள்ள எப்படி இருக்கான்னு கதறி அழுறாரு. அப்புறம் பானு சரவணாவை கூப்பிட்டு, இப்போ எதுக்காண்டி வந்த, அவள் தான் வேணான்னு கன்னத்திலே அரைஞ்சிட்டல்ல சொல்லிட்டு மூச்சு வாங்குறா. இல்லை பானு. ஏ பேசாதடா, ஒரு பொண்ணு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லணும், பெரிய இவங்கணக்கா அரைகிற அப்படின்னு பானு சொல்ல, டாக்டர் வந்து, இந்த பாருங்கம்மா இப்படியெல்லாம் சத்தம் போட்டுட்டு இருந்தீங்கன்னா மற்ற பேஷண்ட்டுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு டாக்டர் சொல்ல எல்லோரும் அமைதியாக இருக்காங்க. அப்புறம் சரவணா பக்கத்தில் ஒரு இரத்தக்கரையோட ஒரு பேக், அந்த பேகுக்குள்ளே ஒரு டைரி, ஒரு மில்கி பாச் சாக்லேட் அஞ்சு ரூபா கொடுது. அப்புறம் அந்த டைரியில் சரவணாவோட பேர் பெருசாக பக்கத்தில். அவன் டைரியை ஒன்றுன்னா ஒவ்வொரு பேஜாக வாசிக்க ஆரம்பிக்கிறான். மொத்தம் இருபத்தி நாலு பேஜஸ். ஒவ்வொரு பக்கத்துலேயும் சரவணாவை எப்போ பார்த்தேன், எந்த நேரத்தில் பார்க்கறக்காண்டி காத்திருந்தேன் அப்படின்னு ஒவ்வொரு பேஜஸாக இருந்துச்சு. பருவ காலத்தில் வந்த காதல் இதுதானோ? பெண்ணின் மேல் ஆணுக்கென்ன ஒருதலை காதல்? உன்னை பார்க்கும் ஒரு நேரத்தில் என் காதலை சொல்லிடுவேனா என்று என் காதல் சோகம் கேட்கிறது. உன் கோபத்தில் கருவிழிகள் கோபப்படுவதையும் நான் பார்க்கிறேன். சோகத்தில் இருக்கும் உன் நண்பனை நீ ஆறுதல் படுத்தும் போதும் நான் உன்னை காதல் செய்கிறேன். நீ கோபப்படும் போது உனக்கு பின்னாடி இருக்கும் முடியை அழகாய் கோதுகிறாய். இது போதாதா உன் அழகை எடுத்துச் சொல்ல? இப்படிக்கு பேச்சும் மூச்சுமாய் இறக்காமல் கிடக்கும் உனது காதலி கீர்த்தி அப்படின்னு பேஜஸ்லாம் முடிஞ்சு அடுத்த பேஜஸில் ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஃபோட்டோ மட்டும் இருக்குது. அந்த ஃபோட்டோ என்னென்னா சரவணாவோட சின்ன வயசு ஃபோட்டோ. சரவணா அந்த ஃபோட்டோ எல்லாத்தையும் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா சரவணா கண்ணுலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் டைரி மேலே விழுது. அதுக்கப்புறம் சரவணா தனியாக போய் நின்றுட்டு யாருமே இல்லாத நேரத்தில் கத்துறான். அந்த நேரத்தில் சுரேஷ் பக்கத்தில் வந்து, சரிடா அழாத, ஒன்றும் ஆகாது அவளுக்குன்னு சொல்ல, இல்லைடா அவள் என்னை இவ்வளோ லவ் பண்ணுறேன்னு தெரியாமல் போச்சு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், இப்போ என்ன பண்ண போகிறோன்ட்டு அவன் கதறி அழுதுட்ருக்க அந்த நேரத்தில் பானு வரா. பதட்டமான முகத்தோட, ஏய் எல்லோரும் வாங்கடா அப்படின்னு சொன்னோடனே சரவணா பதறி அடிச்சுட்டு ஓடி வரான். பதறி அடிச்சுட்டு ஓடி வந்ததில் சரவணா ஓடி வந்ததில் ஸ்லிப்பாகி கீழே விழுறான். கீழே விழுந்தோடனே முட்டியில் ஃபுல்லாக ரத்தம். அந்த ரத்த கரையோட அவன் ஓடி கீர்த்தியை பார்க்க வரான். அந்த நேரத்தில் டாக்டர் வந்து, பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, கொஞ்ச நாளாக குணமாயிருவாங்க, இப்போ எல்லோரும் பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே குடும்பத்தில் உள்ள எல்லோரும் கீர்த்தியை பார்க்குறாங்க. கடைசியாக சரவணா, பானு, சுரேஷ் இந்த மூணு பேரும் கீர்த்தியை பார்க்க வராங்க. கீர்த்திகிட்ட கொஞ்ச நேரமாக பேசுகிறாங்க. பேசி முடித்ததுக்கப்புறமா, என்ன கீர்த்தி உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் சிரிக்க ஆரம்பிக்காங்க. என்னுடைய குரல் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்லதை ஏற்படுத்தும்னு நினச்சி இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி.